கன்னியாகுமரி பகவதி அம்மனை வணங்கி வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஏற்கனவே மேசராசிக்கு ஒரு வீடியோ போட்டுட்டோம். இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதை பார்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருடம் ஒரு விசேஷமான வருடங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. 3 கிரகம்னா சனி பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. இது மூணுமே 2025 தான் வருது. ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்களாம் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க இந்த வருஷம். படாத பாடுனா அதாவது 10ஆம் இடத்துல சனி பகவான். 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி. அவர் தொழிலை கெடுக்கலை, ஆனால் கடுமையான உழைப்பு. அதாவது சனி எப்பயும் 10ஆம் இடத்துல உட்காந்தா அதிகமாக வேலை வாங்கிட்டு அதை விட கம்மியாக தான் கூலி தருவார். இதுதான் இந்த வருஷம் ரிஷப ராசிக்காரங்களுடைய பொழப்பு. 2.5 வருஷமாக இதுதான் போயிட்டு இருக்குது. இதில் குரு வேறு ஜென்மத்தில் இருக்கிறார். ஜென்மத்தில் ஜென்ம குரு சொல்லுவாங்க இல்லையா, ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்தோம்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஜென்மத்தில் குரு இருக்கும்போது போராட்டங்கள், போராடணும். ஒரு வெற்றி கிடைக்கும், ஆனால் போராடணும். அதாவது ராமரே அந்த காலத்தில் ராவணன்கிட்ட போராடணும் தான் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா. அப்போ போராட்டங்கள் மிகும். தொழிலில் போராடணும், தேவையில்லாத எதிர்ப்பாளர்கள்கிட்ட போராடணும். இதெல்லாம் இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்களுடைய விசேஷம். பணம் கொஞ்சம் வந்தது, ஆனால் கடின உழைப்பு. அதே சமயம் ராகு கேது பயிற்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ராகு கேது மட்டும் அதில் ராகு மட்டும் கொஞ்சம் நல்ல இடத்துல 11ஆம் இடத்துல இருந்ததால் இவங்களை காப்பாற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ராகு கேது, ராகு 11ஆம் இடத்துல இருந்தாவே அபரிதமான லாப பலன்களை தருவார். அவருக்கு உட்கார்ந்துருக்கிறது வேறு குரு வீடு. குருன்னா பணம், பண ரீதியான லாபங்களை தருவார். அது பைனான்ஸ் தொழில் இந்த மாதிரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் சனி 10ஆம் இடத்துல இருக்கிறவங்க இரும்பு தொழில் செய்கிறவங்க, 10ஆம் இடங்கிறது வந்து பெரும்பாலும் அதாவது மெஷினரி சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலனை தந்திருக்குது. அடுத்தது குரு பயிற்சி கொஞ்சம் போராட்டங்களை தான் கொடுக்குது. ராகு கேது பயிற்சி பற்றி தான் சொன்னோம். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம். அப்போ பிள்ளைங்க ரீதியான செலவுகள் நிறைய இருந்திருக்கும். பிள்ளைங்களால் செலவுகள், ஹாஸ்பிட்டல் செலவுல இருந்து, படிப்பு செலவுல இருந்து, மற்ற எல்லா செலவுகளும் கொஞ்சம் நம்ம சக்திக்கு மீறிய விஷயத்தை கொடுத்தது. அடுத்தது இப்போ வந்து சனி பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. அதாவது உங்களுடைய நிலை, அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் இந்த வருஷம் தான் நடக்க போகுது. என்ன ஒரு 5வது மாதத்துக்கு மேலே, பாதி வருஷத்துக்கு மேலே தான் யோகங்களை ஆரம்பமாகிறது. அதாவது சனி பயிற்சி லாபஸ்தானம்ங்கிற 11ஆம் இடத்துக்கு வருகிறார். 11ஆம் இடம் குருவனுடைய வீடு. நல்லா சக்கப்போடு போடுவார். அதாவது குருன்னா பணம், பணமாக கொட்டுவார். கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு வகையில் குறை கொடுக்கும். அதே 11ஆம் இடத்துல குரு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பேர் கெடாது, நல்ல பேர் வரும். பிள்ளைங்க ரீதியான, அதாவது பிள்ளைகள் ரீதியான நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, பிள்ளைங்களால் நல்ல பேர் வாங்குறது, அதாவது வந்து அரசியல் இருக்கிறவங்களாம் பயங்கரமாக செல்வாக்கு பெறுறது. 5ஆம் இடம் வந்து அரசியல் ரீதியாக செல்வாக்கு பெறுறது. கமிஷன் துறையில் இருக்கிறவங்களாம் நல்லா ஷேர் மார்க்கெட்டு கமிஷன் துறையில் இருக்கிறவங்க நல்லா லாபம் பெறுறது. இது எல்லாம் இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதே இந்த ராகு எப்போ குரு பயிற்சி வந்து அதாவது 14/5/2025க்கு பிறகு நல்ல யோகத்தை தரும். சனி வந்து 3வது மாதம் 29ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆயிடுறாரு. சனியும் குருவும் சேர்ந்துட்டாருன்னா இன்னும் யோகம் பிரமாதமாக போகும். அதே போல் ராகு கேது பயிற்சி வருது 4/10. 4/10 ராகு கேது வர்றது என்னாகும்? அலைச்சலை அதிகப்படுத்தும். தொழில் ரீதியான அலைச்சலை அதிகப்படுத்தும். நிறைய வருமானம் வரணும்னா நிறைய அலைவாங்க. அதனால் உடல் ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகள், அதாவது உடம்புல கொஞ்சம் அலர்ஜி, சோம்பல், சோர்வு இது மாதிரி வரும். வயிற்றுல புண்ணு வரலாம். 5ஆம் இடங்கிறது வயிறு புண்ணு வரலாம். அதே சமயத்தில் உறவினர்கள்ங்கிறது 4ஆம் பாவம். 4ஆம் பாவத்தில் ராகு கேது வர்றதால உறவினர்களிடம் கொஞ்சம் மனஸ்தாபம், கொஞ்சம் மனச்சங்கடங்கள், பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஜாதகத்தில் உண்டு. மொத்தத்தில் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு முன்பகுதி, அதாவது கிட்டத்தட்ட 5வது மாதம் வரை கொஞ்சம் பிரச்சனை தான். ஏற்கனவே இருந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது 2024 என்ன பண்ணாரோ அதே தான் பண்ணும். 2025 5வது மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு பொருளாதாரம் நல்ல நிலைக்கு உயரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த 12 ராசிக்காரங்கள்லேயே இவங்களுக்கு தான் யோகம் அதிகம். அதே சமயத்தில் சனி பகவானையும் குரு பகவானையும், குரு பகவானா தட்சிணாமூர்த்தியையும் விநாயகரையும் கும்பிட்டுட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். பார்த்து பண்ணிக்கலாம். அதாவது வந்து இந்த நம்ம பதிவுகள் உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிருந்தேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.